ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஏற்படுற அவமானம், அசிங்கம் எல்லாத்துக்குமே அன்னபூரணி சிறப்பான பதிலடி வந்து ராஜேஸ்வரிக்கு கொடுத்து அடக்கி வைக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அழிச்சாட்டியம் நம்ம ஹீரோயினுக்கு நடக்குது. அவங்களும் ஏன் தான் பேசாமல் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா விஜய் இப்படியெல்லாம் பேசுகிறத அவங்களால தாங்கிக்க முடியல அப்படின்றது தான். இந்த நிலையில் அவங்க ஆசை ஆசையாக வச்சுருந்த அந்த ஆல்பம் எரிச்ச இது எல்லாத்துலேயுமே நம்ம ஹீரோயின் வந்து போய் இருக்கிற டைமில் நம்ம அன்னபூரணி வந்தது சிறப்பான விஷயம். இந்த நிலையில தான் அவங்க சொந்த ஊரில் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதா வந்து பணம் வசூல் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அதை ராஜேஸ்வரி வந்து டேய் நம்ம கோயில் கும்பாபிஷேகம், ஸோ நம்ம ரெண்டு நாள் அங்கே போய் இருந்து சிறப்பாக எல்லாம் பண்ணிட்டு வரணும் அப்படின்றாங்க. இந்த விஷயம் கரெக்டாக நம்ம நான் அன்னபூரணிக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்க வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவ இந்த வீட்டு மருமக, இவள்கிட்ட ஒரு வார்த்தை கும்பாபிஷேகத்தை பற்றி சொல்லி கூட்டிகிட்டு போகாமல் உங்கள் தம்பியை மட்டும் கூப்பிட்டு போய் குடும்பமாக போகணுன்றீங்க, புருஷன் பொண்டாட்டியை பிரித்து வச்சுட்டு அப்படி எப்படி தான் நிம்மதியாக இருப்பீங்களோ அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. பட் இதெல்லாம் ராஜேஸ்வரி என்ன நினைப்பாங்க, இல்லை அதெல்லாம் வந்து கிடையாது, நான் என்ன நினைக்கிறேனோ அதான், அது பார்த்துடலாம், என் பொண்ணுக்காக நான் நிற்பேன், என் பொண்ணை கண்டிப்பாக நான் அனுப்புவேன், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு பார்த்துடலாம் அப்படின்ற நிலையில தான் இருக்காங்க. இந்த நிலையில் வந்து இப்போ நம்ம ஹீரோயின் வந்து நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. என்ன பெரியம்மா நீங்கள் அவங்கள்ட்ட போய் பேசுகிறீங்க, அவங்கள்ட்ட பேசுகிறது வேஸ்ட்டு, என்ன நடந்தது தெரியுமா, அவங்க நீங்கள் ஆசை ஆசையாக எனக்கு அமைச்ச அந்த எங்கள் கல்யாண ஆல்பத்தை வந்து என்னை பார்க்க விடாமல் அடைச்சி வச்சு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அது அடுத்து பார்த்திங்கன்னா அவருக்கும் எனக்கும் வெறுப்பு உற மாதிரி உருவாக்கிட்டு அந்த ஆல்பத்தை என் கண்ணு முன்னாடியே இந்த ரஞ்சிதா வந்து கொளுத்தி போட்டுட்டா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அன்னபூர்ணிக்கு செம கோவம் வந்துடுச்சு. இவளுகளோட அழிச்சாட்டியம் ஓவராக போயிட்டுருக்கு, இப்படியே விட்டா நம்ம பொண்ணு வாழ்க்கை மொத்தமாக காலி ஆகிடும், இவ இங்கே நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் தானே பல போராட்டங்கள் பண்ணி இவளை இங்கே கல்யாணம் பண்ணி வச்சோம். இந்த எப்போ இந்த கனடாக்காரி வந்தாலோ அப்போவே முழுசாக போச்சு. இந்த விஜய் தம்பி என்னன்னா அக்கா அக்கா நம்புறாரே தவிர ம நம்ம ஹீரோயினை நம்ப மாட்டேங்க, இவளை நம்ம நம்ம பிள்ளைய நம்ப மாட்டேங்கிறாரு அப்படின்னு எல்லா வகையிலையும் நம்ம அன்னபூரணிக்கு சோ கோவம் வந்து உச்சமாக ஆகுது. நம்ம ஹீரோயின் சொன்னதுக்கப்புறம் தான் பிள்ளை இப்படி கஷ்டப்படுற இந்த ராஜேஸ்வரியை சும்மா விடக்கூடாது, என்ன நடக்குதுதான் பார்த்துலாம், இந்த கும்பாபிஷேகத்தை இது போகிறதுல கண்டிப்பாக என் பொண்ணையும் கூட்டிகிட்டு தான் போகணும், எப்படியாவது மாப்பிள்ளையும் சரி நம்ம பொண்ணையும் சந்தோஷமாக வாழ வைக்கணும், நம்ம அதை பண்ணலைன்னா இவ சுத்தமாக பிரிச்சிருவா அப்படின்ற நிலையை கண்டிப்பாக ராஜேஸ்வரி மூலிமா நம்ம அன்னபூர்ணி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அன்னபூர்ணி இறங்கி அடிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.